வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நாம் தெரிஞ்சிக்க போகிறது எலி என்கின்ற ஒரு உயிர் வாழ் ஜீவனை பற்றி. இந்த வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில வார்த்தைகள். அதாவது இதில் கூறப்படுகின்ற விஷயம் அனைத்துமே என்னுடைய கற்பனையோ சொந்த தயாரிப்போ கிடையாதுங்க. இதை பழமையான வைத்திய நூலில் இருந்து பெறப்பட்டு நீங்கள் அனைவரும் தெரிஞ்சிக்கணும்ன்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தாங்க நான் இதை சொல்கிறேன். இதை நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் பலவிதமான கேள்வியெல்லாம் என்னை கேட்குறீங்க. தயவுசெய்து அதெல்லாம் கேட்காதீங்க. உங்களுடைய கருத்துக்களை மட்டும் பதிவு பண்ணுங்கள். உள்ள விஷயத்தை நான் ஒப்பிக்கிறேன், அவ்வளோதான். வீடியோக்குள்ளார போகலாம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த சித்தர்கள் பலவிதமான பொருட்களை கையாண்டு, அதாவது மூலிகைகளிடம் இருந்து பெறப்படும் மருந்து, தாது பொருட்களிடம் இருந்து எடுக்கப்படும் மருந்து, ஜீவராசிகளிடம் இருந்து கிடைக்கப் பெறும் மருந்து என்று அவை அனைத்தையும் நுட்பமாக கண்டறிந்து மக்களின் நோய்களை தீர்த்து சிறப்பாக வாழச் செய்துள்ளனர். அந்த வகையில் ஒரு உயிரிடம் இருந்து பெறப்படும் மருந்து என்ன என்பதை பாடல் வரிகளின் மூலம் விளக்கமாக தந்துள்ளனர். அந்த ஜீவியின் பெயர் எலி என்று குறிப்பிட்டுள்ளனர். இந்த எலி என்றது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒன்றுதான். இது அனைத்து வீடுகளிலும் வசிக்கக்கூடியது. மக்களுக்கு எந்த அளவுக்கு தொந்தரவை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு தொந்தரவை கொடுக்கக்கூடிய ஒரு ஜீவராசி. எலியில பல வகைகள் உண்டு. சுண்டெலி, வெள்ளெலி, மூஞ்சூரி எலி, கல்லெலி, சரவெலி, பெருச்சாளி, வயலெலி, வீட்டெலி என இவங்க பாடலில் குறிப்பிட்டுள்ளது சாதாரண எலியை பற்றி தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த எலியை வைத்திய முறையில் எப்படி பயன்படுத்துகிறாங்க என்பதை பற்றி விளக்கமான முறையில் பார்க்கலாம். எலியை கொண்டு வந்து சுத்தம் செய்து சிறு துண்டுகளாக நறுக்கி மஞ்சள் தூள், இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இன்னும் சில கூட்டுப் பொருட்களை சேர்த்து பாக முறையில் சமைத்துண்ண குன்மம், பீலிகம், மார்பு வலி, பிளவை, தினவு இவைகள் நீங்கும். மேலும் உடல் பூரிப்பையும் வீரிய விருத்தியையும் உண்டாக்கும். சிலருக்கு காலில் முள், ஆணி, ஊசி, இன்னும் இந்த பாட்டிலு இது போன்ற சில கூர்மையான ஆயுதம்லாம் காலில் தைச்சி உடஞ்சிக்கும், வெளியில் வராதுங்க, உள்ளே இருந்து வலி கொடுக்கும். இது போன்ற ஒரு நிலையில் எலி இறைச்சியை கொண்டு வந்து பஞ்சு போல் தட்டி தைத்த இடத்தில் வைத்து கட்ட வெளியாகும். இதன் இறைச்சியை துண்டுகளாக நறுக்கி நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி முடி உதிர்ந்த இடத்தில் தடவ மயிர் வளரும். இதனுடைய கண்களை ஒரு சீலையில் முடிந்து முறை காய்ச்சலுக்கு கையில் காப்பு கட்ட ஜுரம் நீங்கும். இதன் கொழுப்பை உருக்கி ரோஜாப்பூ அத்தருடன் கலந்து முகத்தில் படர்கின்ற கருப்பு படைகளுக்கு தடவி வர நிறம் மாறுதலடையும். இதனுடைய பீஜத்தை எடுத்து, அதாவது இதன் விதையை எடுத்து அதை ஒரு குளிசத்துக்குள் அடக்கி ஸ்திரீகளின் இடுப்பில் கட்டிக்கொள்ள கரு ஜெனிக்க விடாமல் தடுக்கும். இதனுடைய புழுக்கையை நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி தலையில் தடவி வர முடி உதிராது. இதனுடைய புழுக்கையை வரித்தும்மிட்டிக்காய் விதை, பொரித்த வெங்காரம், நாட்டு சர்க்கரை சமநடையாக சேர்த்து அரைத்து வேளைக்கு ஒரு சுண்டக்காய் பிரமாணம் உள்ளுக்கு சாப்பிட குன்மவலி நீங்கும். இதனுடைய புழுக்கையை தாய்ப்பால் விட்டு அரைத்து குழந்தைகளின் வயிற்றுக்கு தடவி வர வயிற்றுப்பொருமல், மலக்கட்டு, நீர்க்கட்டு முதலியவைகள் குணமாகும். இது அனைத்துமே பழைய வைத்திய முறைகளாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.